அகீதத்து தௌஹீதுல ஷேக் சாலிஹ் அல் ஃபௌசான் இப்போது இரண்டு ஷஹாதாக்கள், அதாவது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ், ரெண்டு சாட்சிகள், இதனுடைய பொருள் என்ன, இதனுடைய அர்கான் தூண்கள், இந்த ரெண்டும் நிற்பதற்கான தூண்கள் என்னென்ன, ஷுரூத் நிபந்தனைகள், அல்லாஹ்விடம் இந்த இரண்டு ஷஹாதாக்களும் ஏற்கப்பட வேண்டுமானால் அதற்கான நிபந்தனைகள் என்ன, இவற்றுக்கு தேவையானவை, இதை ஒருவர் ஏற்றுக்கொண்டிருக்கிறார் என்பதை அதை கட்டாயமாக்கக்கூடிய விஷயங்கள் என்ன, இவற்றை முறிக்கக்கூடிய விஷயங்கள் என்ன, எப்படி ஒது முறியுமோ, தொழுகை முறியுமோ, நோன்பு முறியுமோ, அதுபோல ஷஹாதாக்கள் முறியும். அப்போ அதை முறிக்கக்கூடிய விஷயங்கள் என்னென்ன என்பதையெல்லாம் இந்த விரிவான தலைப்புக்குள்ள கொண்டு வராங்க. இதுல முதலாவது இரண்டு ஷஹாதாக்கள், ஷஹாதத்தைன், ரெண்டு சாட்சிகளுடைய பொருள் மஅனா. முதல் சாட்சியம் லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்கு தகுதியான இறைவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் எதுவும் இல்லை. ஷேக் ஃபௌசான் சொல்றாங்க, வணக்கத்திற்கு தகுதியான இறைவன் அல்லாஹ்வை தவிர யாரும் அறவே இல்லை என்று நம்பிக்கை கொண்டு உறுதிப்படுத்த வேண்டும். உள்ளத்தால நம்பிக்கை கொண்டு அது உறுதியாக நம்பிக்கை கொள்ள, அதன்படி செயல்பட வேண்டும், கடமையாற்ற வேண்டும். ஒருத்தர் லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்னா மட்டும் போதாது, அது உறுதியாக நம்பிக்கை கொள்ளணும், அதனுடைய செயல்களால் உறுதிப்படுத்தணும், அது அதற்கு செய்ய வேண்டிய கடமையை செய்யணும். ஆக இதற்கு இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு கேட்டா, லா இலாஹ என்று சொல்லும் பொழுது அல்லாஹ்வுடன் இணை இணை வைக்கப்படுகிற அனைத்தையும் அது எதுவாயிருந்தாலும் சரி நிராகரிக்க வேண்டும். இதான் நஃபி, மறுப்பது. அதனுடைய தூண்கள்ல முதலாவது மறுத்தல், நஃபி. லா இலாஹ என்று சொல்லும்போது அல்லாஹ்வுக்கு இணை வைக்கப்படுகிற என்னென்ன இன்னைக்கு உலகத்தில் இருக்கிற அத்தனையும் நிராகரிக்கணும். அடுத்தது இல்லல்லாஹ் என்பது அல்லாஹ் ஒருவன் மட்டும்தான் வணங்கப்பட வேண்டியவன் என்பதை உறுதிப்படுத்துது. இதுதான் இஸ்பாத், உறுதிப்படுத்துதல். அதாவது அத்தனை மறுத்துவிட்டு வணங்கப்பட வேண்டியவன் அல்லாஹ் மட்டும்தான் என்று சொல்வது. இதுதான் லா இலாஹ இல்லல்லாஹ்வுடைய சரியான அர்த்தம். இந்த சாட்சியத்தின் பொதுவான அர்த்தம் என்ன அப்படின்னா, வணங்கப்படுவதற்கு உண்மையில் தகுதியானவன், தகுதியான இறைவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை என்பது. லா எனும் சொல் பிஹக்கின் என்ற சொல்லுடன் வரக்கூடியது. லா இலாஹ இல்லல்லாஹ் என்று இருக்கு இல்லையா, அதுல லா அப்படின்னு வரும்போது அங்க பிஹக் அப்படிங்கிற தகுதியை குறிக்கக்கூடிய ஒன்று அந்த இடத்துல வந்திருக்குது, அது உள்ள இருக்குது, அது மறைஞ்சிருக்கிறது, அது சேர்ந்துதான் வந்திருக்குது அப்படிங்கிறாங்க. லாங்கிறது மறுப்பது இல்லையா? அப்போ ஒன்றை மறுத்து விட்டா இன்னொன்று உறுதிப்படுத்தப்படணும். இங்கே லா இலாஹ அப்படின்னு சொல்லி வணங்கப்பட்டுக்கிட்டு இருக்கிற இந்த உலகத்தில் என்னென்ன வணங்கப்படுதோ அத்தனை மறுக்கிறோம். ஏன் மறுக்கிறோம்? அதுக்கெல்லாம் தகுதி இல்லைன்னு தான் மறுக்கிறோம். ஹக்கு அதுக்கு இல்லை. இன்னைக்கு சிலைகள் வணங்கப்படுது, வணங்கலாமா? அதுக்கு ஹக்கு இருக்குதா? அதுக்கு அந்த தகுதி இருக்குதா? இல்லை. மனிதர்கள் வணங்கப்படுகிறாங்க, அதுக்கு அதுக்கு அந்த தகுதி இருக்குதா? இல்லை. சூரியன் வணங்கப்படுது, தகுதி இருக்குதா? இல்லை. ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம வணங்குறாங்க, தகுதி இருக்குதா? இல்லை. ஜின்களை வணங்குறாங்க, மலக்குகளை வணங்குறாங்க, இவற்றுக்கெல்லாம் இந்த வணக்கத்திற்கு உரிய உரிய தகுதி இருக்கா அப்படின்னா இல்லை. அப்ப தகுதி யாருக்கு இருக்குது அப்படின்னா அல்லாஹ்வுக்கு மட்டும்தான். அப்போ பி ஹக்கின், யாருக்கு? அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் ஹக்கு இருக்குது அப்படிங்கிற விஷயம். தகுதி அற்றதையெல்லாம் லான்னு மறுக்கிறோம் இல்லையா? லா இலாஹ அப்படின்னு தகுதி அற்றதையெல்லாம் மறுக்கும்போது இல்லல்லா, அல்லாஹ்வை தவிரன்னு சொல்லும்போது தகுதி அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் உண்டுங்கிறோம். அந்த தகுதி உண்டுங்கிற விஷயத்தை குறிப்பிடுவது தான் பி ஹக். ஷேக் ஃபௌசான் குறிப்பிடுறாங்க, அரபு மொழிப்படி இந்த கருத்து அதுல இருக்குது. லா என்னும் சொல் பி ஹக் அப்படிங்கிற சொல்லோடு சேர்ந்து வரக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே லா மஅபூத பி ஹக்கின் இல்லல்லான்னு அர்த்தம். வணங்கப்படுவதற்கு தகுதியானவன் மஅபூத் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை. லா மஅபூத பி ஹக்கின், உண்மையில் வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை. அப்போ பொய்யா வணங்கப்படுபவை எத்தனையோ இருக்குது இன்னைக்கு பூமியில. இதெல்லாம் பொய். ஹக்குங்கிற உண்மையான தகுதி அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் உண்டு. அதைத்தான் அரபியில லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதை அதை விளக்கி சொல்லும்போது லா மஅபூத பி ஹக்கின் இல்லல்லாஹ் என்று விளக்குவாங்க. இதுதான் சரியான அர்த்தம் என்று ஷேக் சாலிஹ் அல் ஃபௌசான் ஹஃபிதஹுல்லாஹ் இங்கே குறிப்பிடுகிறாங்க.